வணக்கம். இப்பதிவில் குடிநீர் பற்றி காண்போம். இது மருந்து நீர், உண்ணீர், வாய் குடித்திடும் புனல் இந்த மாதிரி பல பெயர்களால் வழங்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. வடநூலில் வந்து கஷாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இது உலர்ந்த சரக்குகளையாவது ஈரமாயுள்ள ச இலைகளையாவது இடித்து அதற்குன்னு சொல்லப்பட்ட அந்த அளவு படி தண்ணீர் விட்டு இரண்டுக்கு ஒன்று இல்லை நாலுக்கு ஒன்று, ஆறுக்கு ஒன்று, இருபத்தி நான்குக்கு ஒன்று அந்த மாதிரி நம்ம காய்ச்சி வடித்து எடுத்துக்கொள்கிறது தான் குடிநீர் அப்படிங்கிறாங்க. இதோட சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா தொகை குடிநீர் வழியாகவும் செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்ன சொல்கிறாங்கன்னா ஐங்கோல குடிநீர் அல்லது பஞ்சகோல குடிநீர், ஐமூல குடிநீர் அல்லது பஞ்சமூல குடிநீர். இந்த மாதிரி தொகை சரக்குகளாலும் மேலே சொல்லப்பட்டபடி காய்ச்சி எடுத்துக்கொள்கிறது தான் குடிநீர் அப்படிங்கிறாங்க. குடிநீருக்கான பாடல் பாருங்க. மருந்து நீர் குடிநீருண் குடிநீர் தண்ணீர் வழங்கிய கஷாய பேராம் வேராதி எட்டாய் விரிபதார்த்தங் களையுந் தாரார் மணியும் பரசங் களையுஞ் சேரா விடியிடி துண்டுகளாக இடித்து குடிநீர் வடிவிட எனுஞ் சிலமதம். இது தேரையர் தைல வர்க்க சுருக்கம்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக குடிநீர் வினை அறமோதிடு குடிநீரினில் தரைவாம் கொதிர் பஞ்சமூல குடிநீர் வகைகேள் குறிமுக் கடுகரி குடசவேர் மணி மணிவேர் குடசவேர் மணிவேர் குள்ளிவை அடுவது குடிநீர் பருகிடீர் அப்படிங்கிற செய்யுள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. எட்டு கொன்றையாவது நான்கு கொன்றையாவது இதை எப்படி சொல்கிறாங்கன்னா கன்னி நடு வேரும் கரியமாலின் தொடையும் நன்னு மலையாளி நாகரம் என்றான் என்று நான்கும் திக்கு குடிநீர் செய் தேன்விட்டருந்திவிடு பக்கவாதம் சுரம்போம் பார். இந்த மாதிரி வெண்பா நூல்கள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக குடிநீர் விதிமுறை. குடிநீர் விதிமுறையில் என்ன சொல்கிறாங்க? குடிநீர் தயாரிக்கும் முறையை கொண்டு ஊறல் குடிநீர், காய்ச்சி வடித்து கொள்ளும் குடிநீர் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. முதல்ல ஊறல் குடிநீர். ஊறல் குடிநீர் எப்படி செய்கிறாங்க? சரக்குகளை உரிய நீர்ப்பொருளில் ஊற வைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்கிறது தான் ஊறல் குடிமுறை. காய்ச்சி முறையில் என்ன சொல்கிறாங்க? துப்பு பல நிரியாசங் நிரியாச சீனிகள் பூப்பிட்ட தேகமுறு விதை மிதந்தே தோற்றும் வகை முழுது அப்பிலிட்டிடு காய்ச்சுங்கார் கிழிகட் கிழிகட்டலுன்றாக். இது தேரையர் தைல வர்க்க சுருக்கம்ல வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ தண்ணீரில் மிதக்கக்கூடிய பொருளாக இருக்கிறது இந்த கொம்பருக்கு, பலவித பிசினு, சிறிய இதழ்களை உடைய பூக்கள், சிறு சிறு வித்துக்கள், மாவு வகைகள், இது எல்லாமே வந்து நம்ம கிழிக்கட்டி காய்ச்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாமிசம், பட்டை, இலை, காய், பழம், தானியம் இது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக காய்ச்சி தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. இதே மரம், செடி, கொடி, புல் இதையெல்லாம் வந்து வைரமுள்ள கட்டை, வேர் இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணோம், நையை இடித்து நீரில் வந்து ஊற வச்சு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். அடைக்குடிநீர், தொகை குடிநீர் இந்த இதெல்லாம் என்ன பண்ணலான்னா சரக்குகளை வந்து தனித்தனியாக காய்ச்சக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடைக்குடிநீர் பாருங்கள், அடைக்குடிநீர் அல்லது பாண்ட குடிநீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேர், கிழங்கு, பட்டை இந்த எல்லாத்தையும் அப்படி அதுக்கப்புறம் காரசார சரக்குகளையும் ஒன்றுபட நம்ம இடித்து பானையில் போட்டு கொதிக்க வச்சு பல நாட்களுக்கு உதவுற மாதிரி சுண்ட காய்ச்சி வடித்த குடிநீர் தான் அடைக்குடிநீர் அப்படிங்கிறாங்க. அடைக்குடிநீருக்கு உரிய சரக்குகளை வந்து நம்ம விதிப்படி காய்ச்சி சுருக்கி குடிநீராக்கி அந்த அடுப்போட தணல்லே நம்ம வச்சுருக்கணும். தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் உபயோகிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது மண்டூராதி அடைக்குடிநீர். மண்டூராதி அடைக்குடிநீர் வந்து எப்போதும் அடுப்பு தணலிலே நம்ம வச்சுருக்கணும். ஏன்னா இது மற்ற குடிநீரை போல் இல்லாமல் நீண்ட ஆயுள் உடையது. அதற்காக நம்ம அடுப்போட தணல்லே வந்து வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த அடை குடிநீரில் வந்து சரக்குகளை தனித்தனியாக காய்ச்சக்கூடாது. அதே மாதிரி இந்த அடை குடிநீர் வந்து ஒரு நாளைக்கு மூன்று வேளையும், மற்றைய காய்ச்சி வடிக்கும் குடிநீர்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக குடிநீர் காய்ச்சும் விதி. குடிக்கும் குடிநீர்களை வந்து நம்ம எட்டில் ஒன்றா வச்சுக்கணும். கொப்பளிக்கக்கூடியது ஆறில் ஒன்று. பீச்சு வகைகளுக்கு குடிநீரை வந்து முப்பத்தி ரெண்டில் ஒன்றா வச்சுக்கணும். புண்களை கழுவுவதற்கு பதினாறில் ஒன்றாக வச்சுருக்கணும். இது தைல முறை செய்கிறதுக்கு நான்கில் ஒன்றாக இருக்கணும். குளிப்பதற்கான குடிநீர் வந்து ரெண்டில் ஒரு பங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடிநீர் செரிக்கும் கால அளவு பார்த்தோம்னா மூன்று நாழிகை. அடுத்ததாக குடிநீர் வகைகள் மற்றும் உதாரணம் பார்க்கலாம். குடிநீர் வகைகள்: ஊறல் குடிநீர், உதாரணம் சந்தன ஊறல் குடிநீர். கொதிக்க வைத்து சுருக்குதல் நிலவேம்பு குடிநீர். நான்கில் ஒரு பங்கு காய்ச்சி கொள்வது நெருஞ்சில் குடிநீர். எட்டில் ஒரு பங்காக காய்ச்சி கொள்வது ஆவாரை குடிநீர். பனிரெண்டில் ஒன்றாக காய்ச்சி கொள்வது கபசுர குடிநீர். எப்பொழுதும் தணலில் இருக்க வேண்டிய குடிநீர், அதாவது அடை குடிநீர் பார்த்தோன்னா மண்டூராதி அடை குடிநீர். சீவப்பொருள் சேரக்கூடிய குடிநீர்னா ஆமையோட்டு கருக்கு குடிநீர். Thank you.